ஓம் சூடிக் கொடுத்த சுடற்கொடியே போற்றி போற்றி. ஆண்டவனையே ஆண்டவளே போற்றி போற்றி. ஆண்டாளோட இன்னொரு பெயர் கோதாதேவி. பூதேவி நம்மை, அதாவது தன் குழந்தைகளான நம்மை காக்க கோதாதேவியாக அவதாரம் எடுத்தாள். அவளின் பிறவி மற்ற மனிதர்களிடமிருந்து வேறுபட்டது. அவள் ஸ்ரீவில்லிபுத்தூரில் வாழ்ந்த பெரியாழ்வார் ஸ்ரீ வைஷ்ணவரின் தோட்டத்தில் கண்டெடுக்கப்பட்டாள். விஷ்ணுவை அடையும் பாதையை நமக்கு காட்ட அவள் அவதாரம் எடுத்தாள். அம்மாதான் முதல் ஆசிரியர் இல்லையா? எனவே அவள் நம் தாய் என்பதால் எப்படி வாழ வேண்டும் என்று நமக்கு கற்பிக்க வந்தாள். குழந்தை பருவத்திலிருந்தே அவள் ஸ்ரீ விஷ்ணுவின் சிந்தனையில் மட்டுமே இருந்தாள். கிருஷ்ணரை மணக்க கோபியர்கள் காத்தியாயினி விரதம் செய்ததை அவள் கேள்விப்பட்டாள். எனவே தனுர் மாசத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் தன்னை மணக்க திருப்பாவை செய்தார். அந்த விரதம் முடிந்த பிறகு ஸ்ரீ ரங்கநாத சுவாமியின் கட்டளைப்படி ஸ்ரீ ரங்கநாத சுவாமியின் அர்ச்சகர்கள் ஒரு பல்லக்குடன் கோதாதேவியை ஸ்ரீ ரங்கத்திற்கு அழைத்து வர வந்தனர். ரங்கநாத சுவாமி மீது மிகுந்த மகிழ்ச்சியுடனும் அன்புடனும் ஸ்ரீரங்கத்திற்கு சென்று இறைவனுடன் ஐக்கியமானாள் அன்னை கோதாதேவி. நமக்காக அவள் ஒரு தெய்வீக வடிவத்தில் நின்றாள். கோதாதேவியின் மகத்துவத்தையும் குணங்களையும் யாராலும் புகழ்ந்து பேச முடியாது. அந்த அளவுக்கு அளவிட முடியாதது அன்னையின் அன்பும் அருளும். அவள் பூதேவியின் பூமாதேவியின் அவதாரம். ஸ்ரீமன் நாராயணனாகிய ரங்கநாத சுவாமியின் அழகான மனைவி. மதுரா பக்தி சம்பிரதாயத்தில் இறைவனை எப்படி வழிபட வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தாள். அவரை அடையும் பாதையை அவள் நமக்கு காட்டினாள். இந்த பூமியில் நமக்காக அவதரித்தாள். இந்த மாயை உலகத்திலிருந்து நம்மை காப்பாற்றும்படி ஜெகநாதரிடம் கூறும் நமது தாய் கோதாதேவி. இப்படி விஷ்ணுவின் மனைவியாக விளங்கக்கூடிய நம் அன்னை ஆண்டாள் தேவியைப் போலவே மகாலட்சுமியும் ஒரு தேவிதான். அவளும் விஷ்ணுவின் சக்தியாக கருதப்படுகிறாள். ஆண்டாள் பூமி பிராட்டியின் அவதாரமாக கருதப்படுவதால் சில நேரங்களில் மகாலட்சுமியுடனும் தொடர்பு படுத்தப்படுகிறார். ஆண்டாள் மகாலட்சுமியின் பல அவதாரங்களில் ஒருவராகவும் கருதப்படுகிறார்.
அவ்வளவு வல்லமை படி படைத்த அன்பான அழகான தெய்வம் நம் மகாலட்சுமி தாயார். அவரின் பிறப்பை பற்றி வருகின்ற கதையில் கேட்கலாம். முன்னொரு காலத்துல தேவர்களுக்கும் மனிதர்களை போல நரை, திரை, மூப்பு, சாக்காடு ஆகியவை இருந்தன. இதிலிருந்து தேவர்கள் விடுபட வேண்டும் என நினைச்சாங்க. தேவர்களின் தலைவராகிய இந்திரன் அதிலிருந்து விடுபட வேண்டி பிரம்மனிடம் முறையிட்டனர். ஆனால் அவரோ, நானும் திரை என்னும் இரண்டாவது கட்டத்திற்கு வந்துவிட்டேன் என நினைக்கின்றேன், அதனால் மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டால் அதற்கு தீர்வு கிடைக்கும் என தெரிவித்தார். மகாவிஷ்ணுவிடம் முறையிட்ட போது, கவலைப்பட வேண்டாம், இந்த பாற்கடல்ல அமிர்தம் இருக்கின்றது, நாம் இந்த பாற்கடலை கடைந்தால் அதை பெற முடியும் என்றார். அந்த அமிர்தத்தை அருந்தினால் நாம் நரை, திரை, மூப்பு, சாக்காடு ஆகியவற்றிலிருந்து விடுபட முடியும். இதை அடுத்து ஆலோசனை நடந்தது. தேவர்கள் மட்டும் பாற்கடலை கடைவது இயலாதது, அதனால அசுரர்களின் உதவியை நாட வேண்டும் என விஷ்ணு தெரிவித்தார். இந்த பாற்கடலை கடைந்து அமிர்தத்தை எடுக்க மேருகிரி மலையை மத்தாகவும் வாசுகி பாம்பு கயிறாகவும் வைத்து கடைந்தனர். ஆயிரம் ஆண்டுகள் பாற்கடலை கடைந்தனர். அப்போது கயிறாக இருந்த வாசுகி நாகம் வலி தாங்க முடியாமல் விஷத்தை கக்கியது. அப்படி கடலில் திரண்டு வந்த ஆழகால விஷத்தை சிவபெருமான் அருந்தி அதை தன் கழுத்தில் நிறுத்தினார். விஷத்தால் நீலகண்டன் ஆனார். கடைசியாக அந்த கடலிலிருந்து அமிர்தம் வெளிவருவதற்கு முன் பல்வேறு பொருட்கள் வெளிவந்தன. சிந்தாமணி, சூடாமணி, கௌத்துவமணி, மூதேவி, ஸ்ரீதேவி, அகலிகை, காமதேனு, கற்பகமரம், துளசி ஆகியவை தோன்றியது. பாற்கடலை கடைந்தவர்கள் எல்லாம் ஆளுக்கு ஒரு பொருளை எடுத்துக் கொள்கின்றனர். அப்படி அதிலிருந்து வெளியே வந்த ஸ்ரீதேவியான மகாலட்சுமியை மகாலட்சுமியை ஆட்கொண்டு அவரை மணம் புரிந்து மகாலட்சுமி சமேத மகாவிஷ்ணுவாக அருள்பாலிக்கின்றார். இப்படி அலைக்கடலிலிருந்து தோன்றியதால் மகாலட்சுமிக்கு அலைமகள் என பெயர் வந்தது. கோதை நாயகி நம் ஆண்டாள் தாயார் அருளிய திருப்பாவையின் பாடல் வரிகளையும் பொருளையும் பார்த்துக்கிட்டு வரோம். அதுல இன்னைக்கு நம்ம பாடல் எட்டுல இருந்து பதினொன்று வரைக்கும் பார்க்கலாம். திருப்பாவை பாசுரம் எட்டு. கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தன கான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோது களமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவா வென்றாராய் தந்தருள ரெம்பாவாய்.
பாடலின் பொருள்: மகிழ்ச்சியை மட்டுமே சொத்தாக கொண்டவளே, அழகு சிலையை கிழக்கே வெளுத்து எருமைகள் மேய்ச்சலுக்காக புல் மைதானங்களில் நிற்கின்றன. எல்லா பெண்களும் நீராடுவதற்கு வந்துவிட்டார்கள். அவர்கள் உடனே குளிக்கப் போக வேண்டும் என அவசரப்படுத்துகிறார்கள். ஆனாலும் உனக்காக தடுத்து நிறுத்திவிட்டு உன்னை கூவி கூவி அழைக்கிறோம். கேசி என்னும் அரக்கன் குதிரை வடிவில் வந்தபோது அதன் வாயை பிளந்து கொன்றவனும் கம்சனால் அனுப்பப்பட்ட முஷ்டிகர் உள்ளிட்ட மல்லர்களை வென்றவனும் தேவாதி தேவனுமான கிருஷ்ணனை நாம் வணங்கினால் அவன் ஆ என்று அலறிக்கொண்டு நமக்கு அருள் தருவான். பெண்ணே, உடனே கிளம்பு. திருப்பாவை பாசுரம் ஒன்பது. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூமங்கமழ துயிலிணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கத்தவம் தாழ்கிற தாழ்த்திரவாய். மாமீர் அவளை எழுப்பீரோ உம் மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தளோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோ ரெம்பாவாய். பாடலின் பொருள்: பிரகாசமான நவரத்தினங்களால் கட்டப்பட்ட மாளிகையில் சுற்றிச் சுழ சுற்றிச் சூழ விளக்கெரிய நறுமண திரவியம் மணம் வீச அழகிய பஞ்சுமெத்தையில் உறங்கும் எங்கள் மாமன் மகளே, உன் வீட்டு மணிக்கித கதவை திறப்பாயாக. எங்கள் அன்பு மாமியே, அவளை நீ எழுப்பு. உன் மகளை எத்தனை நேரமாக நாங்கள் கூவி அழைக்கிறோம். அவள் பதிலே சொல்லவில்லையே. அவள் ஊமையா, செவிடா, சோம்பல் அவளை ஆட்கொண்டு விட்டதா, அல்லது எழ முடியாதபடி ஏதாவது மந்திரத்தில் சிக்கிவிட்டாளா? உடனே எழு. எங்களுடன் இணைந்து மாயங்கள் செய்பவன், மாதவத்துக்கு சொந்தக்காரன், வைகுண்டத்துக்கு அதிபதி என்றெல்லாம் அந்த நாராயணனின் திருநாமங்களை சொல். உலக மக்கள் மாட மாளிகை பஞ்சுமெத்தை என சொகுசு வாழ்க்கையில் சிக்கி சோம்பலில் கட்டுண்டு கிடக்கின்றனர். இதிலிருந்து அவர்களை மீட்டு பகவானின் இருப்பிடமான வைகுண்டமே நிலையானது என்பதை அறிவுறுத்த வேண்டும். அந்த வைகுண்டத்தை அடைய பகவானின் திருநாமங்களை சொல்ல வேண்டும். திருப்பாவை பாசுரம் பத்து. நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத்துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணனும் தோற்றம் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திற வேளா ரெம்பாவாய்.
பாடலின் பொருள்: முற்பிறவியில் எம்பெருமான் நாராயணனை எண்ணி நோன்பிருந்ததன் பயனாக இப்போது சொர்க்கம் போல் சுகத்தை அனுபவிக்கின்ற பெண்ணே, உன் இல்லக் கதவை திறக்காவிட்டாலும் பரவாயில்லை, பேசவும் மாட்டாயோ? நறுமணம் வீசும் துளசியை தலையில் அணிந்த நாராயணனை நாம் போற்றி பாடினால் அவன் நம் நோன்புக்குரிய பலனை உடனே தருவான். முன்னொரு காலத்தில் கும்பகர்ணன் என்பவனை தூக்கத்திற்கு உதாரணமாக சொல்வார்கள். உன் தூக்கத்தை பார்த்தால் நீ அவனையும் தோற்கடித்து விடுவாய் போல் தெரிகிறது. சோம்பல் திலகமே, கிடைத்தற்கரிய அணிகலனே, எந்த தடுமாற்றமும் இல்லாமல் கதவை திறந்து வெளியே வா. யாராவது நல்லா தூங்கினால் சரியான கும்பகர்ணன் என்று சொல்வோம் இல்லையா? இது ஆண்டாள் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சொன்ன நகைச்சுவை என்பதை இந்த பாடல் தெளிவுபடுத்துகிறது. நகைச்சுவை உணர்வு ஆயுளை அதிகரிக்கும். வாய்விட்டு சிரித்தால் நோய்விட்டு போகும் என்பார்கள். ஆண்டாள் நமக்கு திருப்பாவையின் மூலம் ஆயுள் விருத்தியை தந்தருளுகிறாள், தந்து இருக்கிறாள், தந்து அருளுகிறாள். திருப்பாவை பாசுரம் பதினொன்று. கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செருஞ்செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர் தம் பொற்கொடியே, புற்றரவல் குள் புனமயிலே, போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்லப் பெண்டாட்டி நீ எற்றுக்குறங்கும் பொருளாலோ ரெம்பாவாய் பொருளேலோ ரெம்பாவாய். பாடலின் பொருள்: கன்றுகளோடு கூடிய பசுகளிடமிருந்து பால் கறப்பவனாகவும் தங்களை பகைத்தவர்களை எதிர்த்து நின்று போரிடும் தன்மையுடையவனும் மாசு மறுவற்றவனுமான கோபாலனை தழுவ துடிக்கின்ற பொற்கொடியே, புற்றில் இருக்கும் பாம்பின் படத்தை போன்ற அல்குலை உடைய மயில் போன்றவளே, நம் சுற்றுப்புறத்திலுள்ள எல்லா தோழியரும் உன் வீட்டு வாசலில் வந்து கூடிவிட்டார்கள். அவர்கள் மேகவண்ணனாகிய கண்ணனை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிறார்கள். செல்வத்தையும் பெண்மையையும் புனிதமாய் காப்பவளே, இதையெல்லாம் கேட்டும் அசையாமல் பேசாமலும் அசையாமலும் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, அர்த்தமற்ற இந்த உறக்கத்தினால் உனக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது? நேரம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. தோழியே எழுந்து வா. தோழியோ எழுந்து வந்த பாடில்லை. நாமாக இருந்தால் என்ன செய்திருப்போம்? அவளை விட்டுவிட்டு நீராட சென்றிருப்போம். ஆனால் பக்தி நெறிக்கு இது அழகல்ல. பிறரை விட்டுவிட்டு தான் மட்டும் இறைவனை அடைய முயன்றால் அது நடக்காத ஒன்று. எல்லாருமாய் இறைவனை நாட வேண்டும், அவன் புகழ் பேச வேண்டும். அப்போதுதான் அவன் அருள் கிடைக்கும். இதனால்தான் கூட்டு பிரார்த்தனைக்கு மகத்துவம் அதிகமாக இருக்கிறது.
அதனால்தான் நாங்களும் கூட்டு பிரார்த்தனை வாரம் இரண்டு நாட்கள் செய்கின்றோம். கோதை நாயகியே போற்றி போற்றி. ஆண்டவனை ஆண்டவளே போற்றி போற்றி. ஓம் சூடிக் கொடுத்த சுடற்கொடியே போற்றி போற்றி. ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி. ஓம் நமோநாராயணா.